Shreyas Iyer என்றாலே அவருடைய நடைதான் பலருக்கும் முதலில் நினைவுக்கு வரும். அந்த அளவிற்கு அந்த நடையில் ஒரு கெத்து இருக்கும். ஸ்ரேயஸின் நடை மட்டும்தான் கெத்தாக இருக்குமா என்று கேட்டால் அது தவறு. அவருடைய அதிரடி பேட்டிங்கும் எதிரணி வீரர்களின் பந்துவீச்சை தும்சம் செய்யும் விதம் தான். ஸ்பின்னர்களை Shreyas Iyer எதிர்கொள்ளும் போது அவர் அடிக்கும் சிக்சர்கள் எல்லாம் பல மீட்டர்கள் செல்லும். விராட் கோலியை நாம் அக்ரசிவ் பேட்ஸ்மேன் என்று குறிப்பிடுவதைப் போல Shreyas ஐயரை குறிப்பிட வேண்டும் என்றால் ஆட்டிடியூட் என்றுதான் குறிப்பிட வேண்டும். அந்த அளவிற்கு எதை பற்றியும் கவலைப்படாத இளைஞனைப் போலதான் தெரிவார். ஆனால் உள்ளுக்குள் அவருடைய மனதில் என்ன செய்ய போகிறோம், எந்த பந்து வீச்சாளரை இன்று துவம்சம் செய்ய போகிறோம் போன்ற கணக்குகளை கன கச்சிதமாக போட்டு வைத்திருப்பார் Shreyas Iyer. ஸ்ரேயஸின் ஹைலைட்ஸ் அவ்வளவுதானா என கேட்காதீர்கள், இன்னும் நிறையவே இருக்கிறது. ஸ்ரேயஸின் பயிற்சியாளரான பிரவீன் ஆம்ரே மும்பை அணிக்கு மூன்றாவது இடத்தில் ஆட முடியுமா என்று கேட்டதற்கு எதை பற்றியும் யோசிக்காமல் ஆடுகிறேன் என்று Shreyas Iyer கூறியதுதான் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. அதுவரை ஏழாம் இடத்தில் ஆடி வந்தவருக்கு பெரிதாக பர்ஃபார்மன்ஸ் செய்ய வாய்ப்பு கிடைக்காமல் போனது. மூன்றாம் இடத்திற்கு ப்ரொமோட் ஆன பின் Shreyas பலரின் கவனத்தை ஈர்க்கும் அளவிற்கு ஆடினார். அது மட்டுமல்லாமல் இந்திய அண்டர் நைன்டீன் அணியின் கேப்டனாகவும் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அங்கு முதல் நாக் அவுட்டிலேயே அவர் தலைமையிலான இந்திய அணி தோற்று தொடரிலிருந்து வெளியேறியது. அச்சமயத்தில் டெல்லி டேர்டெவில்ஸ் அணியின் துணை பயிற்சியாளராக பிரவீன் ஆம்ரே தான் இருந்தார். அவர் டெல்லி நிர்வாகத்திடம் Shreyas ஐயரை நம் அணியில் எடுக்கலாம் என்று பரிந்துரை செய்ய இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் ஏலத்தின் பொழுது அதிக விலைக்கு எடுக்கப்பட்ட அன்கேப்டு வீரர்கள் லிஸ்டில் முதலிடம் பிடித்தார் Shreyas. இவரை டெல்லி டேர்டெவில்ஸ் அணி நிர்வாகம் இரண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் ஏலத்தில் எடுத்தது. இந்த தொடரில் பதினாலு போட்டிகளில் விளையாடி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்களை எடுத்திருந்தார். இவரின் ஆவரேஜ் முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஆறாக இருந்தது. இவரின் ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி இருபத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஆறாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கான எமர்ஜிங் பிளேயராக ஜொலித்தார் Shreyas Iyer. இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்திய பிரீமியர் லீக் போட்டித் தொடரில் டெல்லி அணி நிர்வாகம் இவரை தக்க வைத்தது. ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் கௌதம் கம்பீர் டெல்லி அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகினார். அதன் பின் Shreyas ஐயரை டெல்லி அணி நிர்வாகம் கேப்டனாக நியமித்தது. இதன் மூலம் இந்திய பிரீமியர் லீக் தொடர்களில் குறைந்த வயதில் டெல்லி அணியின் கேப்டனானவர்களின் பட்டியலில் முதலிடத்திலும் ஒட்டுமொத்தமாக மூன்றாவது இடத்தையும் பிடித்தார் Shreyas. அப்போது ஸ்ரேயஸுக்கு வயது இருபத்தி மூன்று தான். அங்கிருந்து டெல்லி அணியை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு IPL இன் இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றார் Shreyas Iyer. அதன் பின் முதுகில் ஏற்பட்ட காயம் காரணமாக அடுத்த ஆண்டுகளில் டெல்லி அணிக்காக விளையாட முடியாமல் போக கேப்டன் பதவியை ரிஷப் பண்ட்டுக்கு தந்தது டெல்லி நிர்வாகம். இதனைத் தொடர்ந்து ஸ்ரேயஸுக்கு பல சறுக்கல்கள் வந்து கொண்டே இருந்தது. உலகக்கோப்பைக்கு பின்னர் காயத்தால் அவதிப்பட்டு வந்த Shreyas அதன் பின் மீண்டு வந்தாலும் ஸ்ரேயஸுக்கு கேப்டன் பதவியை மீண்டும் தரவில்லை டெல்லி நிர்வாகம். அதன் பின் உள்ளூர் போட்டிகளை Shreyas தவிர்த்தார் என்று பிசிசிஐ நிர்வாகம் கான்ட்ராக்டிலிருந்து அவரை நீக்கியது. அதன் பின் நடந்ததுதான் சுவாரஸ்யமான விஷயங்கள். யாரும் எதிர்பாராத விதமாக கொல்கத்தா நிர்வாகம் Shreyas ஐயரை ஏலத்தில் எடுத்து கேப்டனாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Shreyas தலைமையிலான கொல்கத்தா அணி IPL கோப்பையை வென்றது.
கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கழித்து கொல்கத்தா தனது மூன்றாவது கோப்பையை வென்றாலும் கொல்கத்தா அணி நிர்வாகம் ஸ்ரேயஸை கண்டு கொள்ளவே இல்லை. இதற்கு காரணம் கௌதம் கம்பீர் தான் என்று சொல்லப்பட்டது. அதனால் Shreyas வழக்கம் போல் எதையும் கண்டு கொள்ளாதவாறே இருந்தார். கொல்கத்தா அணியிலிருந்து விலகி ஏலத்திற்கு வந்தார். இதனிடையே இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி வெல்லவும் முக்கியமான காரணமாக இருந்தார் Shreyas. பல போட்டிகளில் அவருடைய ஆட்டம்தான் இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது. ஏலத்தில் Shreyas ஐயரை எத்தனை கோடி கொடுத்தாவது வாங்க வேண்டும் என்று பஞ்சாப் நிர்வாகத்திடம் அந்த அணியின் தலைமை பயிற்சியாளரான Ricky Ponting தெரிவித்திருக்கிறார். பஞ்சாப் தங்களுடைய வீரர்களில் இருவரை மட்டும் வைத்துக் கொண்டு மற்ற வீரர்களை விடுவித்து கிட்டத்தட்ட நூறு கோடிகளை பர்சில் வைத்துக் கொண்டு பஞ்சாப் அணி ஏலத்தில் இறங்க Shreyas இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடிக்கு எடுத்தது பஞ்சாப் நிர்வாகம். அவரை கேப்டனாகவும் அறிவித்தது. அதன் பின் நடந்து கொண்டிருப்பவைதான் பலருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தந்திருக்கிறது. Shreyas ஒரு நல்ல பேட்ஸ்மேனாகவும் கேப்டனாகவும் திறம்பட செயல்படுகிறார். தன் அணிக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொண்டு வருகிறார். Ricky Ponting ஆட்டிடியூட்டை விட ஸ்ரேயஸின் ஆட்டிடியூட் எல்லாரையும் கவர்ந்திருக்கிறது. களத்தில் கத்தி கூப்பாடு போடுவதில்லை, களத்தில் கொண்டாடுகிறார். ஆனால் ஸ்ரேயஸிடம் அக்ரஷன் இல்லை, ஒன்லி ஆட்டிடியூட் தான். பஞ்சாப் அணி கடைசியாக எப்போது இறுதிப் போட்டிக்கு சென்றது என்று கேட்டால் எல்லாருமே சற்று யோசிப்பார்கள். ஆமாம், கடைசியாக அவர்கள் இறுதிப் போட்டிக்கு சென்றது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தான். அதன் பின் தற்போது புதுவிதமாக உருவெடுத்துள்ள அணியாக பஞ்சாப் மாறி இருக்கிறது. குவாலிஃபயர் ஒன்றில் ஆர்சிபியுடன் மோதிய போது மோசமான ஆட்டத்தை ஸ்ரேயஸின் அணி வெளிப்படுத்தியது. ஆனால் மும்பையுடனான அந்த போட்டி இந்த அணி பந்தயம் அடிக்கும் என்பதை வெளிக்காட்டியுள்ளது. அதற்கு காரண கர்த்தாவாகவும் இருப்பவர் Shreyas Iyer எனும் அந்த ஆட்டிடியூட் வீரன் தான். பும்ராவின் யார்க்கர்கள் எப்போதும் பேட்ஸ்மேன்களை பதம் பார்க்கும். ஆனால் ஸ்ரேயஸின் பேட் அதை கையாண்ட விதம் IPL வரலாற்றில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மும்பை அணி இருநூறு ரன்களுக்கு மேல் டார்கெட் வைத்தால் இதுவரை யாரும் அவர்களை தோற்கடித்ததில்லை. ஆனால் பஞ்சாப் அந்த வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறது. மாற்றி எழுத பேனாவை பேட்டாக பிடித்தவர் Shreyas Iyer தான்.